நம சிவாய.
அனைவருக்கும் வணக்கம். இது பார்த்திங்கன்னா நம்ம போக சித்தர் கூறிய ஓலைச்சுவடி ரகசியத்தின்படி செய்யப்பட்ட ஒரிஜினல் நவபாஷண மணி. இதை வந்து நீங்கள் கழுத்துலையும் அணிஞ்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா பூஜை அறையில் வச்சு பால், தேன், பஞ்சாமிர்தம், நீர் போன்றவற்றை அபிஷேகம் பண்ணி அதை நீங்கள் உள்ளுக்கும் அருந்தலாம். இதை நீங்கள் உடம்புல அணிஞ்சிக்கிட்டீங்க அப்படின்னா உடம்பு காயக்கல்பமாகும், உடம்பில் உள்ள அனைத்து விதமான நோய்களும் குணமாகும். அதுபோல் நீங்கள் அபிஷேகம் பண்ண தீர்த்தமோ அல்லது பாலையோ உள்ளுக்கு அருந்தினா கூட உடம்புல உள்ள அனைத்து விதமான நோய்களும் குணமாகும். நவபாஷணம்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவ்வளோ எளிதில் கிடச்சிடாது. நம்ம ரொம்ப ஆண்டுகள் முயற்சி பண்ணி எதுக்கு கொடுக்குறது அப்படின்னா கண்டிப்பாக அந்த எல்லா மக்களுக்கும், எல்லா எளிய மக்களுக்கும் இந்த நவபாஷணம் சென்று அடையணும். அதுதான் சித்தரோட வழிமுறை. ஸோ அதை பின்பற்றி தான் நம்ம அந்த நவபாஷணத்தை கண்டுபிடிச்சி செஞ்சுருக்கோம். எல்லாருக்குமே அதோட பலன் கிடைக்கணும். பணம் உள்ளவங்களுக்கு மட்டும் கிடைக்கணும்னு இல்லாமல் ஏழை எளிய மக்களுக்கும் கிடைக்கணுங்கிறதால தான் நவபாஷண மணியாக கூட சின்னதாக கூட செஞ்சு தரோம். தேவைப்படுறவங்க நான் மெயில் ஐடி கொடுத்துருக்கேன், எனக்கு மெயில் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாருக்குமே இது கிடைக்கும், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. எல்லாருக்கும் கிடைக்கணுங்கிறத என்னோடய நம்பிக்கை. எல்லாருக்குமே சென்றடையணும். தேவைப்படுறவங்க மெயில் பண்ணுங்கள்.